நமோ வாராகி. நான் இந்த த்ரீசக்தி வாராகி பீடத்துக்கு டூ தௌசண்ட் செவன்டீன்லேருந்து வரேன். எனக்கு கௌதமின்றவங்க தான் சொன்னாங்க முதல் முதல் இந்த மாதிரி ஒருத்தர் யாகம் பண்ணுறாரு அப்படின்னு. சரி அப்படின்னு வந்து பார்த்த அப்புறமா எனக்கு வந்த முதல் நாளே ஒரு அம்மா வீட்டுக்கு வந்த ஃபீலிங்ஸு மன நிறைவாக இருந்தது. அப்புறம் என் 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 வீட்டுக்காரருக்கு சொல்லி அவரை இங்கே அனுப்பி வச்சேன். அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேருமே இப்போ ரெகுலராக டிவோட்டி ஆகிட்டு இன்றைக்கி குருஜியோட எனக்கு அம்மாவுக்கு அபிஷேகமும் அலங்காரமும் செய்கிற வாய்ப்பு கொ கொடுத்தாங்க. அதுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் நாங் நாங்களும் நிறைய பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணோம். அதெல்லாம் அம்மா ஒரு பக்கம் பிரச்சனைகள் இருந்தாலும் இன்னொரு பக்கம் நல்ல முன்னேற்றத்தையும் கொடுத்துருக்காங்க அம்மா. இப்போ எங்களுக்கு கிடைச்ச மிகப்பெரிய பாக்கியம் வாராகி அம்மா படம் எடுக்க ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு. அந்த படம் நல்லபடியாக அம்மாவை எடுத்து சமர்ப்பிக்கணும் அம்மாவுக்கு. அப்புறம் வாராகி சேவா சங்கத்துக்கு எங்கள் வீட்டுக்காரர் தான் தலைவராக இருக்கார். அந்த சேவா சங்கத்துக்கு நல்ல உறுதுணையாக இருந்து குருஜிக்கு நல்ல பக்கபலமாக இருந்து செய்வோன்று இந்த நேரத்தில் சொல்ல விரும்புகிறேன். நமோ வாராகி.